Welcome to Kutty Sabari channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை, ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு அழகான ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துச்சான். அந்த குழந்தை பேர் ஆதித்யான்னு வச்சாங்களாம். அவங்க அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்களாம். கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். எவ்வளோதான் சொல்லி கேட்காம ஆதியோட அம்மா குழந்தைய தூக்கிக்கிட்டு மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஆதி ரொம்ப வருத்தப்பட்டானா. தனியா உட்காந்து பொம்மையை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தானா. திடீர்னு அவனுக்கு ஜுரம் வந்துடுச்சான். அவங்க அம்மாவும் தூக்கி பார்த்தாங்களாம், ரொம்ப ஃபீவரா. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்களாம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனா டாக்டர் பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப முடியல, ஸோ அந்த குழந்தைகிட்ட என்ன வேணும்னு கேளுங்கன்னும் போது அந்த ஆதி எனக்கு எங்கள் அப்பா வேணும் அப்படின்னு சொன்னானா. உடனே அவங்க அம்மா அவங்க அப்பா ஃபோன் போட்டு வர சொன்னானா. அவங்க அப்பா குடு குடுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து ஆதியை பார்த்துட்டு உடனே கட்டி பிடிச்சாராம். உடனே உடம்பு சரியாயிடுச்சான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களாம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, பெரியவங்க எல்லாரும் எப்பயுமே குழந்தைங்க எதிர்க்க ஹாப்பியா இருக்கணும். குழந்தைங்களுக்கு எப்பயுமே அப்பா அம்மா கூட இருக்கிறது தான் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Kutty Sabari, thank you friends.